பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பாக்கு காய், அதாவது பாக்காய் தோப்பில் எடுத்துகிட்டு வந்து அது வந்து பழமாக இருக்கும். அந்த பழத்தை வந்து காய வச்சு அதை வந்து மிஷினில் வந்து கொட்டி அதை காய வச்சு இது பண்ணும்போது நமக்கு அதை வந்து தனியாக பிரித்து கொடுக்கும். பாருங்கள், தொழும்பு தனியாக கொட்டை தனியாக வந்துடும். இப்போ வந்து தொழும்பு கீழே விழுவுது பாருங்கள், அந்தாண்ட காமிப்போம். இது வந்து மிஷினில் வந்து ஓட்டுறது. பாக்கு காய் அப்படின்னு சொல்கிறீங்களே, இந்த வெத்தலை பாக்கு, நிஜாம் பாக்குலாம் இருக்குல்ல, அதுக்கு பையன் பாருங்கள் மேலே கொட்டுறான். அதை கொட்டும் போது அது என்ன ஆகுதுன்னா மிஷின்லேருந்து கீழே வந்து தனியாக கொட்டும், தனியாக கொட்டிடும். மீதியெல்லாம் வந்து தொட்டு, அதை வந்து தொட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த தொட்டு வந்து பாருங்கள் கீழே விழுந்துடும். சல்லடையில் அப்படியே பாருங்கள் கொட்டை பாருங்கள் அப்படியே தனியாக விழுந்துடும். இதை தான் வந்து ஆப்பியாக இதை வந்து சாயத்தில் போட்டு இதை ஆப்பியாக எடுத்து அதை விற்பாங்க. தெரியுதுங்களா? இதை வந்து நாங்கள் வந்து இது வந்து எங்கள் ஊரில் இந்த தொழில் இதான் செய்வோம் ஆறு மாதத்துக்கு. பாருங்கள் அந்த கொட்டை எப்படி கொட்டுது பாருங்கள், நல்லா பார்த்துட்டிங்களா? பாருங்கள் அள்ளி காமிக்கிறேன் பாருங்கள் அந்த கையில். அதில் வந்து சின்ன சின்ன உடையும், அதை மட்டும் தனியாக பொறிக்கிடுவோம். ஏன்னா ஆப்பிக்கு அதுதான் வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியுதுங்களா? அந்த நாரெல்லாம் உட்காந்து எடுப்பாங்க. அந்த நாரெல்லாம் இப்போ எடுத்தால் தான் அந்த ஆப்பிக்கு சரியாக இருக்கும். அப்போ தான் வந்து கர்நாடகா இல்லை வந்து எங்களுக்கு வாங்கிட்டு போவாங்க, இல்லைன்னா வாங்க மாட்டாங்க, சரியான விலை கொடுக்க மாட்டாங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.